அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்றைக்கி நாம் பார்க்க போகிறது வந்து Grade 10ல் வந்து முதலாவது அலகு சுற்றளவு. சுற்றளவுன்னு சொன்னால் ஒரு பொருளை வந்து சுற்றி இருக்கக்கூடிய அளவு. அதாவது ஒரு பொருளை எடுத்து பார்த்தோம்னா அதனை வந்து உதாரணத்துக்கு ஒரு செவ்வகத்தை எடுத்தால் அந்த செவ்வகத்தை வந்து சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளை வந்து நாங்கள் கூட்டணும். அப்போ கூட்டணும்னு சொன்னால் அந்த செவ்வகத்தில் சுற்றளவு வரக்கூடியதாக இருக்கும். செவ்வகம்னு சொன்னால் எதிரெதிர் பக்கம் வந்து சமனாக இருக்கும். இந்த பக்கத்துக்கு இந்த பக்கம் சமனாக இருக்கும், இந்த பக்கத்துக்கு இது சமனாக இருக்கும். ஆனால் இந்த பக்கத்துக்கு இந்த பக்கம் வந்து சமனாக காணப்படாது. அப்படி இருந்துச்சுன்னு சொன்னால் அது வந்து ஒரு செவ்வகம். அதே போல் வந்து எல்லா பக்கமும் வந்து சமனாக காணப்பட்டுச்சுன்னு சொன்னால் அது வந்து சதுரம். அதே போல் இது வந்து ஒரு முக்கோணம். முக்கோணத்திலையும் வளர்ச்சி காணப்படுற வெவ்வேறுபட்ட நீளங்களை கூட்டும்போது உண்டாகிற ஒரு பெருமானம் தான் இதில் முக்கோணத்தில் சுற்றளவு. வட்டத்தை எடுத்து பார்த்திங்கன்னா வட்டம் வந்து ஒரு ஆரையை கொண்டு காணப்படும், மையம் இருக்கு வட்டத்தில். அதே போல் வந்து வட்டத்தை வந்து சுற்றி வந்து பருதி என்ற ஒரு அமைப்பு காணப்படும். சரியா? அதாவது அது வந்து வட்டம்னு சொல்கிறது. உதாரணத்துக்கு நம்ம பார்ப்போம் ஒரு எக்ஸாம்பிள். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு செவ்வகம் இருக்குது. இந்த பக்கம் வந்து 8 சென்டிமீட்டர் தந்திருக்காங்க. அதே போல் இது அகலம் வந்து 4 சென்டிமீட்டர் தந்திருக்காங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா எதிரெதிர் பக்கங்கள் வந்து கூட்டுத்தொகை வந்து எதிரெதிர் பக்கம் வந்து சமனாக காணப்படும். அப்போ இந்த பக்கத்துக்கு வந்து இது வந்து 8 சென்டிமீட்டர்னு சொன்னதால் இந்த பக்கத்துக்கு இந்த பக்கம் சமனாகும். அப்போ இதுவும் வந்து 8 சென்டிமீட்டராக காணப்படும். அதே மாதிரி வந்து இங்கே இருக்கிற இதுவும் இந்த ரெண்டும் வந்து எதிராக இருக்கிற பக்கம் சமனாக இருக்கிறதெல்லாம் இது 4 சென்டிமீட்டர்னா இதுவும் 4 சென்டிமீட்டராக காணப்படும். ஆகவே வந்து இது 4 சென்டிமீட்டர், இது வந்து 8 சென்டிமீட்டர், 8 சென்டிமீட்டர். ஆகவே வந்து பார்த்திங்கன்னா இதை நாங்கள் இப்போ கூட்டுவோம். அதாவது 8 8 ப்ளஸ் 4 ப்ளஸ் 8 ப்ளஸ் 4. சரியா? 8 4 8 4. அப்போ 12, 12 8 20, 20 4 24. அப்போ டோட்டல் விட வந்து 24, 24 சென்டிமீட்டர். சரியா? விளங்கிச்சா? டோட்டலாக சுற்றிக்கிற அளவு.